முன்பாகவே அவங்க சொல்றாங்களே, என்ன எப்படி சார் காரணம் அது?
அண்ணாமலை அரசியல் பண்ணுறாரு, நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அண்ணாமலை அரசியல் பண்ணுறாரு, நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
நீங்கள் பேசுகின்ற அனைத்தையும் கூட தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். தந்தை பெரியாரினுடைய புத்தகம் மரண சாசனம் தந்தை பெரியாரின் இறுதி பேருரையில இருக்கிறது என்று நீங்கள் ஒரு புத்தகத்தை காண்பித்தீர்கள். அதே புத்தகத்துல 21வது பக்கத்தில் இருந்த சில விஷயங்களை அண்ணன் ஆ ராஜா அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து படித்து காண்பிக்கின்றேன். அதையும் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மற்றது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான். இவனுக்கேன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. பக்கம் 21ல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டிய அதே புத்தகத்திலே இது எழுதியிருக்கின்றார். இது நீங்க சொன்ன அதே மாதிரி நானும் பேசுறேன். இதை நான் சொல்லல, பெரியார் தான் சொன்னார். அண்ணன் ஆ ராஜா அவர்கள் இதற்கும் பேச வேண்டும். இதைவிட மோசமாக உங்கள் இயக்கத்தினுடைய ஆணிவேர், இயக்கத்தினுடைய நரம்பு நாடி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இந்த இயக்கம் இருக்கிறது என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவரே சொல்லியிருக்கார், பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, பொண்டாட்டியை கூட கொடுத்து ஓட்டு வாங்கிறார் போல் என்று. நான் சொல்லிங்க, தந்தை பெரியார் சொன்னது. மறுபடியும் சொல்ல, இதற்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல பேர் வச்சிருக்காரு. என்ன பேருனா, இது பேர் தான் திராவிட மாடலுங்க, வேற ஒண்ணு இல்லை. திராவிட மாடல் என்கின்ற வார்த்தையை யாரும் கஷ்டப்பட்டு எங்கேயும் தேட வேண்டாம்.
1956 மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஒரு தமிழ் மாநாடு நடக்குது. ஜூன் மாசத்துல 10 நாட்கள் நடக்குது. முதல் நாள் ராஜாஜி பேசுறாங்க, ரெண்டாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, மூணாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, நான்காவது நாள் PT Rajan அவர்கள் பேச வேண்டும். மேடைக்கு போறார். ஆனா அந்த அழைப்புதல்ல சம்பந்தமே இல்லாத, பெயரே இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட கூட்டிட்டு போறாங்க. மேடைக்கு போய் அண்ணாதுரை அவர்களுக்கு மைக் கிடைக்குது. பேசுவதற்கு முன்பு மணிமேகலை என்கின்ற குழந்தை மிக அற்புதமாக ஒரு தமிழ் சங்க இலக்கிய பாடலை பாடுறாங்க. உன்னை மைக் எடுத்த அண்ணாதுரை என்ன சொல்றாரு? ஓ, இந்த பொண்ணு நல்லா பாடுச்சு மணிமேகலை, இதே கற்காலமா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உமையவள் அவருடைய பாலை குடித்து தான் இந்த மணிமேகலை பாட்டு பாடினாங்கன்னு கட்டுக்கதையை கட்டி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை பகுத்தறிவு வந்துருச்சு, மக்கள் இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள் அண்ணாதுரை பேசுறார். ஆறாவது நாள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேச வேண்டும் அதே கூட்டத்தில். ஆறாவது நாள் பேச வேண்டிய முத்துராமலிங்க தேவர் ஐயா அஞ்சாவது நாள் வர்றார் மேடைக்கு, ஒரு நாள் முன்னாடி வர்றார். பி டி ராஜன் அவர்கள் நீங்க பேசக்கூடாதுங்கிறார். இல்லை நான் பேசுவேன், மேடை நாகரிகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன்னு மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாள்ல முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்றாரு, சிவபுராணம் இயற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவளை பற்றி தப்பாக பேசியது? எல்லாரும் பம்புறாங்க, யாருமே பேசல. பி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஏன்னா வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல், பி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன். இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா, இல்லை ஆணவமா, என்ன வேணாலும் பேச முடியும் என்கின்ற தைரியமா? ஒரு ஆட்சி குடும்பத்தினுடைய கையிலே இருக்கிறது, ஊழல் ஆட்சியாக இருக்கிறது, என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிறது. அதனால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சனாதன தர்மம்னா இந்த பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துவது, பிராமணிக்கல் டெண்டன்சி, இப்படியே சொல்லிக்கொண்டு 70 ஆண்டு காலமாக ஓட்டிக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை கம்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளை அழைத்து சென்றார். ஒரு கடவுளை நீங்க பார்க்கணும், அது ஒரு மாட்டுத் தொழுவம். ஒரு சமுதாயத்தினுடைய கடவுள் என்பது அந்த மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கக்கூடிய ஒரு காளை மாடு தான் அந்த சமுதாயத்தினுடைய கடவுள். அங்க போறாங்க, ஒரு ஒருத்தர் கடவுளை ஒரு ஒரு மாதிரி கும்பிடுற. நம்முடைய கடவுள் ஒரு ஒரு ரூபத்தில் இருக்கார், எப்படி வேணுமானாலும் கும்பிடலாம். திங்கக்கிழமை விரதம் இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம், கடவுளே இல்லாத ஒரு ரூபத்தை கூட நம்ம கும்பிடலாம். ஆனா அந்த மாட்டு தொழுவத்துல காளை மாட்டை கொண்டு வந்து இவர்தான் கடவுள் என்று சொன்னார்கள். ஏன்னா இந்த பாரம்பரியத்தை 100 ஆண்டுகளாக செய்கின்றார். இது சனாதன தர்மம். சனாதன தர்மத்தை பொறுத்தவரை கோட்பாடு கிடையாது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை கிடையாது.